நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆனாலும் சினிமாவில் இவர் காமெடியை போரடிக்காமல் பார்க்க முடியும். இவரும் நடிகர் செந்திலும் சேர்ந்து அடிக்கும் காமெடிகள் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சிரிக்க வைத்தது. இவர் திரையில் வரும் காட்சிகளில் ஹீரோ மட்டுமல்லாமல் வேறு எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் நக்கலடித்து காமெடி செய்து விடுவார். ஹீரோக்களின் காம்பினேஷன் இவருக்கு மிகவும் பொருந்தியது. அந்த அளவிற்கு காமெடியில் சினிமாவில் கால் நூற்று ஆண்டுகள் ஆளுமையாக திகழும் மாபெரும் நடிகர் கவுண்டமணி அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியிலிருந்து திருமூர்த்தி மலைக்கு செல்லும் வழியில் இருக்கும் வல்லக்குண்டாபுரம் கிராமத்தில் மே இருபத்தி ஐந்தாம் தேதி கருப்பையா, அன்னம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். தற்போது இந்த ஊர் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டத்தில் அமைந்துள்ளது. இவரது ஆரம்ப காலத்தில் மேடை நாடகங்களில் சாதாரணமான பாமர தமிழ் பேசி நடித்ததால் திரையுலகில் கால் பதிக்க வழி செய்தது. நாடகங்களில் அல்லது படங்களில் நடிக்கும்போது யார் என்ன பேசினாலும் அதற்கு எதிராக பேசி கவனம் ஈர்ப்பது இவரது வழக்கம். அதனால் அவரை கவுண்டமணி என சக நடிகர்கள் அழைத்தனர். பின்னர் பதினாறு வயதினிலே படம் நடிக்கும்போது அவருக்கு அந்த பெயரே டைட்டிலில் பயன்படுத்த வைத்தவர் இயக்குனர் கே பாக்கியராஜ். அந்த படத்தை இயக்கியது பாரதி ராஜாவாக இருந்தாலும் பாக்கியராஜ் அவர்கள் அதில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். அந்த படத்தில் இருந்துதான் அவர் கவுண்டமணி என்ற பெயரில் அழைக்கப்பட்டார். இருபத்தி ஆறு வயதிலிருந்தே திரைப்படங்களில் நடித்து வருகின்றார். துவக்க காலங்களில் தனியாகவே நகைச்சுவை நடிகராக நடித்தவர். பின்னர் செந்திலுடன் இணைந்து நகைச்சுவை காட்சிகளை அமைத்த பின்னர் இருவரும் பெரும் வெற்றி கண்டனர். இரண்டு தலைமுறை ரசிகர்களை சிரிக்க வைத்திருக்கிறார். அவரது பேச்சும் உரையாடல்களும் மக்களிடையே வரவேற்பை பெற்றன. இந்த இணையின் மிக புகழ்பெற்ற நகைச்சுவை கரகாட்டக்காரனில் வந்த வாழைப்பழம் வாங்கி வந்து செந்தில் அவர்களிடம் பல முறை கேட்டும் அந்த ஒண்ணுதான் இந்த ஒண்ணு என்று அவர் அடிக்கும் அந்த லூட்டி காமெடிகள் சினிமாவில் மிக பெரும் பெயரை அவர்களுக்கு வாங்கி தந்தது. சூரியன் திரைப்படத்தில் அவர் கூறிய அரசியல்ல இதெல்லாம் சகஜமப்பா என்ற வசனமும் பரவலாக அறியப்பட்டது. இவர் சுமார் நானூத்தி ஐம்பது திரைப்படங்களில் நடித்துள்ளார். பத்து திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வில்லன், குணச்சித்திர நகைச்சுவை நடிகராகவும் நடித்துள்ளார். இவருடன் நகைச்சுவை நடிகர் செந்தில் இணைந்து நடித்த காமெடி காட்சிகள் ரசிகர்கள் மனதில் என்றும் நீங்கா இடம்பெற்றுள்ளன. இவர் சினிமாவில் பயன்படுத்திய வசனங்கள் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமடைந்தது. அது என்ன வசனம் என்பதையும் பார்க்கலாம்.
பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமா என்று வைதேகியில் காத்திருந்தால் திரைப்படத்தில் பேசியிருப்பார். அது இன்றும் மக்களிடம் பேசப்படுகிறது. அப்பவே நினைச்சேன், என்னடா பத்து ரூபாய்க்கு இவ்வளவு கறி தர்றான் என்று. இந்த வசனம் கூட வச்சிருக்கிற பொம்பளைக்கெல்லாம் பெட்ரோமாஸ் லைட்டு தர்றதில்ல என அவர் சர்வசாதாரணமாக பேசும் அந்த வசனம், இதெல்லாம் மக்களிடம் மிகவும் எளிய முறையில் சென்றடைந்தது. இன்றும் மக்கள் ரசிக்கும் காமெடியாக இருக்கிறது. அதே போன்று ரங்கநாதங்கிற பேருக்கெல்லாம் சைக்கிள் தர்றதில்ல என்ற டயலாக், இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகு ராஜா வேணுங்கிறது என்ற வசனம், ஐ மாட்டுப்பொங்கல் சேட்டு பொங்கல் என்ற வசனம், நாராயணா இந்த கொசுத்தொல்லை தாங்க முடியா சாமி என்று சொல்லக்கூடிய வசனம், who is the disturbance என்று பேசக்கூடிய வசனம், அரசியல்ல இதெல்லாம் சாதாரணப்பா என்று சூரியன் படத்தில் அவர் பேசும் வசனம், சொறி பிடிச்ச மொன்னா நாயி என கோவில் காளை திரைப்படத்தில் அவர் பேசிய வசனம், ஏண்டா எப்ப பார்த்தாலும் எருமச்சாணிய மூஞ்சில அப்புன மாதிரியே தெரிகிற என்று வைதேகி காத்திருந்தால் திரைப்படத்தில் அவர் பேசிய வசனங்கள், இங்க நான் ஒரே பிசி என சூரியன் பேசிய வசனம், ஆ இங்க போஸ் அங்க போஸ் ரைட்ல போஸ் லெப்ட்ல போஸ், காந்த கண்ணழகி உனக்கு மினிஸ்டர்ல இடம் பார்க்கிறேன் என சூரியன் படத்தில் பேசிய வசனம், டெல்லி புரோகிராமை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கேன் என அதே படத்தில் பேசும் வசனம், ஒரு இளநியை எவ்வளவு நேரண்டா உறிஞ்சுவ போடா என கோயில் காலையில் பேசக்கூடிய வசனம், டேய் இந்த டக்கால்ட்டி வேலையெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத என்று பேசிய வசனம், what a beauty a girl என பேசிய வசனம், இதெல்லாம் மக்களிடம் மிகவும் பிரபலமடைந்து இன்றும் பேசப்படக்கூடிய காமெடியாக அமைந்தது. இதே போன்று கார்த்திக் கதாநாயகனாக நடித்த உனக்காக எல்லாம் உனக்காக என்ற திரைப்படத்தில் what a beauty young girl என பேசிய வசனம், நாட்டாமை திரைப்படத்தில் டே தகப்பா என செந்திலை அவர் கிண்டலடித்து பேசும் வசனம், கோவில் காளை திரைப்படத்தில் ஐயா தீஞ்ச மண்ட தர்மம் போடுங்க என்று பேசக்கூடிய வசனம், மன்னன் திரைப்படத்தில் நாட்டில் இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா என்று பேசக்கூடிய வசனம், இந்த நாயே ஆறாம் கிளாஸ் அஞ்சு தடவை ஃபெயிலு என முறைமாமன் படத்தில் பேசக்கூடிய வசனம் எல்லாம் மக்களிடம் எளிய முறையில் சென்று இன்றும் பேசப்பட்டு வருகிறது. கருணா திரைப்படத்தில் நாயக் கல்நாயக் என பேசக்கூடிய வசனம், சின்னத்தம்பி திரைப்படத்தில் எங்கேயோ கொளுத்து வேலை செஞ்சிட்டு இருந்த கம்முனாட்டி பையன் நீ என பேசக்கூடிய வசனம், நான் எங்கே எப்படி இருக்க வேண்டியவன் என தங்கமான ராஜா திரைப்படத்தில் அவர் பிளாஷ்பேக்கை நினைச்சு பார்க்கக்கூடிய அந்த காட்சிகள், நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பேச்சை பாரு லொல்ல பாரு ஏகதாரத்தை பாரு என அவர் பேசக்கூடிய அந்த சின்ன கவுண்டர் படத்தில் வரக்கூடிய வசனம், ஆத்தா வாயமுடு ஆத்தா குழந்தைய பயப்படுறான் என சின்ன கவுண்டரில் மனோரமா ஆட்சியை பார்த்து அவர் பேசக்கூடிய வசனம், கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் பழமொழியை ஏண்டா சொல்றீங்க நாய்ங்களா என்று அவர் பேசக்கூடிய வசனம், உள்ளத்தை அளித்தா திரைப்படத்தில் மொச பிடிக்கிற நாய்க்கு மூஞ்சியை பார்த்தா தெரியாதா என்று பேசக்கூடிய வசனம், அதே போன்று மாமன் மகள் திரைப்படத்தில் சத்யராஜ் அவர்களை பார்த்து அடேங்கப்பா இது உலக மகா நடிப்புடா சாமி என பேசக்கூடிய வசனம், கரகாட்டக்காரன் திரைப்படத்தில் நல்ல சங்கீதத்தை கேளுங்கப்பா என பேசக்கூடிய வசனம், அதே போன்று உலகத்திலேயே ரெண்டு புத்திசாலிங்க, ஒன்று ஜிடி நாயுடு, இன்னொன்று இந்த தர்மடி தர்மலிங்கம் என பேசக்கூடிய வசனம். இதே போன்று சேரன் பாண்டியன் திரைப்படத்தில் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், மோட்டார் அமைவதெல்லாம் அவனவன் செய்த வினை என பேசக்கூடிய வசனம் எல்லாம் மிகவும் கைதட்டல்களை திரையரங்கில் வாங்கியது. ஜென்டில்மேன் திரைப்படத்தில் ஐயோ ராமா என்னை ஏன் இந்த மாதிரி கலிசட பசங்களெல்லாம் கூட்டு சேர வைக்கிற என்று பேசிய வசனம், என்ன ஓனரா மூணு டயரு ஒரு தார்பாய நடுவுல தொங்க விட்ட நீயா ஓனரு, அப்ப டாடா பிர்லாலாம் என்னடா சொல்றது என வரவு எட்டனா செலவு எட்டனா படத்தில் பேசக்கூடிய அந்த வசனம். அதே போன்று ஐயோ அது புறம்போக்கு நாயுமா, அது அங்க திங்குது அங்க தூங்குது அங்க எல்லா வேலையும் பண்ணிக்குது, அதோடு என்னையும் சேர்த்து பேசுறீங்களே என சின்ன ஜமீன் படத்தில் அவர் பேசிய வசனம் எல்லாம் மக்களிடம் மிகவும் பிரபலம் அடைந்தது. இதே போன்று சின்ன பசங்க நாங்க என்ற திரைப்படத்தில் இப்படி கண்ட கண்ட பயலுகெல்லாம் வா தலைவா போ தலைவா பொறுத்துரு தலைவா என்று சொல்றதெல்லாம் ஒரிஜினல் தலைவருக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சு, இனிமே எவனாவது தலைவன்னா உன் பன்னி தலை பிஞ்சு போயிரு என பேசக்கூடிய வசனம். தாய்மாமன் திரைப்படத்தில் அல்லகெங்க ரூல்ஸ் என்னடா வாழ்க ஒழிக அதோட நுப்பாட்டிக்குங்கடா என பேசக்கூடிய வசனம், ஆட பிஞ்சு போன தலையா என செந்திலை பார்த்து அவர் பேசும் வசனம் எல்லாம் மக்களிடம் மிகவும் பிரபலம் அடைந்தது. இன்றும் இந்த வசனங்கள் மீம்சுகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த அளவுக்கு நாற்பது ஆண்டு காலம் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உள்ள கருத்துக்களை தன் வசனங்கள் மூலம் செந்தில் அவர்களை வைத்தும் அந்த படத்தில் நடிக்கும் கதாபாத்திரம் அல்லது ஹீரோக்களை வைத்தும் நையாண்டி செய்து நடித்தவர்தான் மாபெரும் நடிகர் கவுண்டமணி அவர்கள். இவர் காமெடி, குணச்சித்திர வேடம், வில்லன் வேடமும் நடித்துள்ளார். ஆவாரம்பூ படத்தில் அவர் ஒரு வில்லன் கதாபாத்திரம் நடித்திருப்பார். இவரா இப்படி நடித்தார் என்றெல்லாம் பேச தோன்றும். அதே ஒன்று பல திரைப்படங்களில் அவர் வில்லனாகவும் நடித்திருக்கின்றார். கவுண்டமணி செந்தில் இணை வால் போஸ்டரை பார்த்தவுடன் ரசிகர்களுக்கு படத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டியது. அந்த அளவுக்கு கவுண்டமணி செந்தில் கூட்டணி ரசிகர்கள் பட்டாளத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருந்தது. இதே மாதிரி ஹாலிவுட்டில் லாரல் மற்றும் ஹார்டி இரண்டு நடிகர்கள் சேர்ந்து காமெடி செய்திருக்கார்கள். அவர்களுடன் இணையான காமெடியைத்தான் கவுண்டமணியும் செந்திலும் செய்தார்கள் என்று அனைவரும் பாராட்டுவது உண்டு.
நானூற்றி ஐம்பது திரைப்படங்களுக்கு மேல் நடித்து அந்த திரைப்படம் வெற்றி பெறுவதற்கு கவுண்டமணி செந்தில் காமெடியும் ஒரு காரணம் என பேசும் அளவிற்கு சினிமாவில் கோலோச்சியவர்கள். இவர் சினிமாவில் காமெடி மூலம் அந்த படத்தின் வெற்றிக்கு உதவியது என்ற முக்கியமான சில படங்கள் உள்ளன. அவற்றை காணலாம். கரகாட்டக்காரன், சின்ன கவுண்டர், உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, நடிகன், தங்கமான ராசா, இந்தியன், நாட்டாமை, மாமன் மகள், உனக்காக எல்லாம் உனக்காக, முறை மாமன், சூரியன் போன்ற திரைப்படங்களில் காமெடி அந்த திரைப்படங்கள் வெற்றி பெறுவதற்கு முக்கிய பங்கு வகித்தன. இது போன்ற பல திரைப்படங்களை காணலாம். அவ்வாறு கவுண்டமணி செந்தில் அவர்கள் கூட்டணியிலும் சரி, கவுண்டமணி தனியாக நடித்ததும் சரி, அவர் நடித்து புகழடைந்த திரைப்படங்களையும் வெளியான வருடத்தையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ராமன் எத்தனை ராமனடி, எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தேனும் பாலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கிட்டத்தட்ட ஆறு வருட இடைவெளிக்கு பிறகு பதினாறு வயது நிலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கிழக்கே போகும் ரயில், அதே ஆண்டு சிகப்பு ரோஜாக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு புதிய வார்ப்புகள், நீ சிரித்தால் நான் சிரிப்பேன், சுவர் இல்லா சித்திரங்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பருவத்தின் வாசலிலே, வசந்த அழைப்புகள், புது யுகம் பிறக்கிறது, சந்தன மலர்கள், வேலியில்லா மாமரம், வாரிசு, அழைத்தால் வருவேன் ஆகிய திரைப்படங்களிலும், அதைத் தொடர்ந்து எங்க ஒரு ராஜாத்தி, மங்கள நாயகி, கல்லுக்குள் ஈரம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அவர் சினிமாவில் அதிகம் புகழ் பெறுவதற்கு காரணமாக இருந்தது பாரதி ராஜா தான் என்பது இதன் மூலம் அறிய முடிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அலைகள் ஓய்வதில்லை, நதி ஒன்று கரை மூன்று, ஆராதனை, தேவி தரிசனம், குடும்பம் ஒரு கதம்பம், நெஞ்சினிலே துணிவிருந்தால், நெற்றிக்கண், வெளிச்சத்துக்கு வாங்க, பெண்ணின் வாழ்க்கை, நெஞ்சங்கள், ஆகாய கங்கை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மாமியாரா மருமகளா, பக்கத்து வீட்டு ரோஜா, இளம் ஜோடிகள், காதல் ஓவியம், ஆனந்த ராகம், மகனே மகனே, முள்ளில்லாத ரோஜா, பயணங்கள் முடிவதில்லை, நாடோடி ராஜா, வாலிபமே வா வா, மஞ்சள் நிலா, நிலம் தேடும் நெஞ்சங்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மலையூர் மம்பட்டியான், அடுத்த வாரிசு, காமன் பண்டிகை, ஒப்பந்தம், கல்வடியும் பூக்கள், ராகங்கள் மாறுவதில்லை, தம்பதிகள், இமைகள், ஆனந்த கும்மி, நெஞ்சமெல்லாம் நீயே, நான் சூட்டிய மலர், தூங்காதே தம்பி தூங்காதே, உயிர் உள்ளவரை உஷா, ஜோதி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கொம்பேரி மூக்கன், நான் பாடும் பாடல், நேரம் நல்ல நேரம், நிலவு சுடுவதில்லை, பிரியமுடன் பிரபு, உன்னை நான் சந்தித்தேன், நாளை உனது நாள், வைதேகி காத்திருந்தால், மாற்றான் தோட்டத்து மல்லிகை, உள்ளம் உருகுதடி, பொண்ணு புடிச்சிருக்கு, நிச்சயம், பட்டுச்சேலை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கற்பூர தீபம், அன்பின் முகவரி, ஆஷா, கருப்பு சட்டைக்காரன், கன்னிராசி, மண்ணுக்கேத்த பொண்ணு, மருதாணி, பணம் பத்தும் செய்யும், ராஜ கோபுரம், வெள்ளை மனசு, தென்றல் தொடாத மலர், கீதாஞ்சலி, ஹலோ யார் பேசுறது, வேஷம், அமுதகானம், ஜப்பானில் கல்யாணராமன், கரையை தொடாத அலைகள், பாடும் பறவைகள், மீண்டும் பராசக்தி, அன்னை பூமி, நானே ராஜா நானே மந்திரி, இது எங்கள் ராஜ்யம், சிவப்பு நிலா, ஆகாய தாமரைகள், சித்திரமே சித்திரமே, அந்தஸ்து, ராஜா யுவராஜா, ஒரு நல்லவன் ஒரு வல்லவன் போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு புதிர், அன்னை என் தெய்வம், பஸ் கண்டக்டர், பிறந்தேன் வளர்ந்தேன், தலையாட்டி பொம்மைகள், மீண்டும் பல்லவி, ஆயிரம் கண்ணுடையாள், ஜீவ நதி, எங்கள் தாய்க்குலமே வருக, ஆயிரம் பூக்கள் மலரட்டும், தர்ம பத்தினி, இசைவாடும் தென்றல், மண்ணுக்குள் ஒரு வைரம், மரகத வீணை, டிசம்பர் பூக்கள், மிஸ்டர் பாரத், ரசிகன் ஒரு ரசிகை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தூரத்து பச்சை, பேர் சொல்லும் பிள்ளை, நினைவே ஒரு சங்கீதம், கிராமத்து மின்னல், பூவெளி வாசலிலே, ஜாதி பூக்கள், என்னருமை மனைவி, தாய் பாசம், சர்க்கரை பந்தல் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு என்ன பெத்த ராசா, கரகாட்டக்காரன், மண்ணுக்கேத்த மகாராசா, பொன்மன செல்வன், தங்கமான ராசா, அன்பு கட்டளை, முந்தானை சபதம், நினைவு சின்னம், பெண் புத்தி முன்புத்தி, ராஜா ராஜாதான், திருப்புமுனை, வாத்தியார் வீட்டு பிள்ளை, பாண்டிய நாட்டு தங்கம், எங்க ஊரு மாப்பிள்ளை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மதுரை வீரன் எங்கசாமி, my dear Marthandan, நடிகன், நம்ம ஊரு பூவாத்தா, நீங்களும் ஹீரோதான், ஊரு விட்டு ஊரு வந்து, சேலம் விஷ்ணு, தங்கத்தின் தங்கம், வேலை கிடைச்சிடுச்சு, வாழ்க்கை சக்கரம், புது பாடகன், பட்டணத்தில் பெட்டி, பட்டிக்காட்டான், பாட்டுக்கு நான் அடிமை, ராஜாவின் பார்வை, அம்மன் கோவில் திருவிழா, வாழ்ந்து காட்டுவோம், பெரிய இடத்து மாப்பிள்ளை, புது பாட்டு, உலகம் பிறந்தது எனக்காக, பாட்டாளி மகன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புது மனிதன், சின்ன தம்பி, பிரம்மா, பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், வசந்த கால பறவைகள், கிழக்கு கரை, வைதேகி கல்யாணம், அன்புள்ள தங்கச்சிக்கு, என் ராசாவின் மனசிலே, தம்பி ஊருக்கு புதுசு, சேரன் பாண்டியன், நல்லதை நாடு கேட்கும், தாலாட்டு கேக்குதம்மா, தாயம்மா, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு, அதிகாரி, நான் புடிச்ச மாப்பிள்ளை, நாடு அதை நாடு, மறிக்கொழுந்து, அண்ணன் காட்டிய வழி, ஊரெல்லாம் உன்பாட்டு, இதய வாசல், ஆயில் கைதி, ரிக்ஷா மாமா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பங்காளி, திருமதி பழனிசாமி, மன்னன், வில்லுப்பாட்டுக்காரன், சின்ன கவுண்டர், சிங்காரவேலன், மகுடம், முதல் சீதனம், தாலி கட்டிய ராஜா, சின்ன தாயி, சிவந்த மலர், ஒன்னா இருக்க கத்துக்கணும், இளவரசன், அபிராமி, தமிழ் பொண்ணு, நட்சத்திர நாயகன், நாளைய செய்தி, தெற்கு தெரு மச்சான், திலகம், பட்டத்து ராணி, பாண்டித்துரை, பொண்ணுக்கேத்த புருஷன், மாப்பிள்ளை வந்தாச்சு, தங்க மனசுக்காரன், டேவிட் அங்கிள், செந்தமிழ் பாட்டு, சூரியன், சின்னவர், சின்ன பசங்க நாங்க, சாமுண்டி, கோட்டை வாசல், ஊர் மரியாதை, இதுதாண்டா சட்டம், ஆவாரம்பூ, பெரிய கவுண்டர் பொண்ணு, உடன்பிறப்பு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜென்டில்மேன், பொன்னுமணி, பேண்ட் மாஸ்டர், பிறந்த வீடா புகுந்த வீடா, உத்தம ராசா, I love India, தாலாட்டு, சின்ன ஜமீன், தர்மசீலன், மகராசன், எஜமான், வால்டர் வெற்றிவேல், கோவில் காளை, சேதுபதி ஐபிஎஸ், ராக்காயி கோவில், ரோஜாவே கில்லாதே, அம்மா பொண்ணு, கட்டபொம்மன், துருவ நட்சத்திரம், ராஜாதி ராஜ, ராஜ குலோத்துங்க, ராஜ மார்த்தாண்ட, ராஜ கம்பீர, காத்தவராய கிருஷ்ண காமராஜன் என்ற திரைப்படம், மணிக்குயில், உழைப்பாளி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வண்டிச்சோலை சின்ராசு, மேட்டுப்பட்டி மிராசு, ராஜகுமாரன், வியட்நாம் காலனி, அரண்மனை காவலன், சத்தியவான், ஜெய்ஹிந்த், வரவு எட்டனா செலவு பத்தனா, தாய் மாமன், நிலா, சாது, ரசிகன், ஜல்லிக்கட்டு காளை, தாய் மனசு, சீமான், கூலி, தமிழச்சி, கர்ணா, சக்கரவர்த்தி, நான் பெத்த மகனே, இளவரசி, ரகசிய போலீஸ், வில்லாதி வில்லன், சின்ன வாத்தியார், தேடி வந்த ராசா, முத்துக்காளை, மாமனிதன், மாமன் மகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மருமகன், மிஸ்டர் மெட்ராஸ், முறை மாமன், முறை மாப்பிள்ளை, முத்துக்குளிக்க வாரிகளா, நாடோடி மன்னன், லக்கி மேன், பெரிய குடும்பம், மண்ணை தொட்டு கும்பிடணும், வேலுச்சாமி, ஆயுத பூஜை, நாட்டுப்புற பாட்டு, முஸ்தபா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பரம்பரை, அவதார புருஷன், மேட்டுக்குடி, கோயமுத்தூர் மாப்பிள்ளை, இந்தியன், பரிவட்டம், என் ஆசை தங்கச்சி, புது நிலவு, கட்ட பஞ்சாயத்து, பெரிய இடத்து மாப்பிள்ளை, பெரிய தம்பி, பூவரசன், சேனாதிபதி, டாடா பிர்லா, உள்ளத்தை அள்ளித்தா, ஞானப்பழம், மிஸ்டர் தேவராஸ், பொண்டாட்டி மனசு வச்சா, மகாவிரவு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தெம்மாங்கு பாட்டுக்காரன், புதையல், மன்னவா, வள்ளல், தேடினேன் வந்தது, நேசம், ஜானகி ராமன், ரெட்டஜட வயசு, நல்ல மனசுக்காரன், சிஷ்யா, ஆகா என்ன பொருத்தம், பெரிய இடத்து மாப்பிள்ளை, என் உயிர் நீதானே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பகவத்சிங், தாயின் மணிக்கொடி ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அவள் வருவாளா, அழகர்சாமி, காதலர் தினம், மலபார் போலீஸ், பொண்ணு வீட்டுக்காரன், சூரிய பார்வை, எதிரும் புதிரும், உனக்காக எல்லாம் உனக்காக போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு கண்ணால் பேசவா, கண்ணன் வருவான் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு குங்கும பொட்டு கவுண்டர் திரைப்படத்திலும் வேதம், சமுத்திரம், அழகான நாட்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சமஸ்தானம், ராஜ்யம், பரசுராம், எஸ் மேடம், சொக்கத்தங்கம் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மன்மதன் திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுயேட்சை எம்எல்ஏ திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தங்கம் என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜக்குவாய், பொள்ளாச்சி மாப்பிள்ளை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வாய்மை என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஃபார்ட்டி நைன் ஓ என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் நகைச்சுவையிலும் காமெடியிலும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் நடித்து மாபெரும் புகழை பெற்றவர் நடிகர் கவுண்டமணி அவர்கள். தமிழ் சினிமாவில் கவுண்டமணி செந்தில் என்ற கூட்டணிக்கு நிகராக காமெடி செய்ய இனி இரண்டு பேர் உருவாவது மிகவும் கடினம். அந்த அளவுக்கு இருவரும் சினிமாவில் பெரிய அளவில் முத்திரை பதித்திருக்கிறார்கள்.